Hi everyone. இயற்கையின் சீற்றம் இலங்கையை விட்டு வைக்கவில்லை. இலங்கையின் பல பிரதேசங்களிலும் உயிர்களை பறித்துச் சென்றது. வயது எல்லையின்றி குழந்தைகள், மாணவர்கள், பெரியவர்கள், முதியவர்கள் என அனைவரின் உயிர்களும் பறிக்கப்பட்ட மிக பெரும் சோகமாக இம்முறை இலங்கையில் ஏற்பட்ட இயற்கை சீற்றத்தின் காரணமாக பல பிரதேசங்களிலும் உயிரிழப்புகள் ஏற்பட்டிருந்தது. இன்று வரைக்கும் மீட்பு பணிகள் தொடரும் நிலையிலும் மண் சரிவுகள் இன்று வரைக்கும் ஏற்படும் நிலையிலும் பல உயிர்கள் காவு கொள்ளப்பட்டுள்ளது. அதிலே மிக பெரும் சோகமான சம்பவமாக பல குடும்பங்கள் குடும்பங்களோடு மண்ணிலே புதையுண்டு காணாமல் சென்ற சம்பவங்களாகவும் உயிரிழந்த சம்பவங்களாகவும் பதிவாகியுள்ளது. அவ்வாறே கெக்குனுகொல்ல தேசிய பாடசாலையின் இரண்டு மாணவிகளும் இந்த இயற்கையின் சீற்றத்திற்கு இரையாகியிருந்தனர்.
අරණායක අම්බල දෝතල්වේ පාරේ අම්බලකන්ද ජම්බුගස්මඩ ඒ ඔක්කොම නාය ගිහින් යට වෙලා තියෙනවා.
உயர்தரத்தில் இம்முறை பயோ பிரிவிலே பரீட்சை எழுதிவிட்டு பரீட்சையை முழுமையாக வெற்றிகரமாக நிறைவடைந்ததன் பின்னர் குடும்பத்துடன் சென்று சந்தோஷமாக வாழ்வதற்கு, சந்தோஷமாக இருப்பதற்கு சென்றிருந்தார் மஹ்தியா மரியம்.
ඒ පැතිවල කට්ටිය කොටු වෙලා ඉන්නේ. ජම්බුගස්මඩ තමයි මගේ ගම. මගේ අම්මා ගමේ කොටු වෙලා ඉන්නේ. ගම්වාසීන් ඔක්කොම කොටු වෙලා ඉන්නේ. දැනට ලැබුණ ආරංචි වල හැටියට මුදවා ගැනීමේ කණ්ඩායම් කවුරුත් ඒ පැත්තට ගිහිල්ලා නෑ.
என்றாலும் வெறும் இரண்டு நாட்கள் மாத்திரமே அவர் குடும்பத்துடன் இருந்திருந்தார்.
ෆෝන් වැඩ නෑ. ආරංචියක් ගන්න විදිහක් නෑ. අයියේ පුළුවන් නම් පොඩ්ඩක් මේ දන්න අඳුරන කන්ටැක්ට් තියෙනවා නම් ඒ පැත්තට අවධානය දෙන විදිහට පොඩ්ඩක් වැඩපිළිවෙලක් හරි ගස්සලා දෙන්න කියලා තමයි මේ අයියගෙන් මං ඉල්ලන්නේ.
அதன் பின்னர் ஏற்பட்ட இந்த இயற்கையின் சீற்றம் காரணமாக மண்ணிலே புதையுண்டு அவருடைய குடும்பமே உயிரிழந்த சோகமான சம்பவம் பதிவாகியிருந்தது. அதே போன்று இன்னொரு மாணவியான கெக்னுகொல்ல தேசிய பாடசாலையில் கல்வி கற்ற ஒன்பதாம் தரத்தில் கல்வி கற்ற ஹுதா என்ற மாணவியும் பாடசாலையிலே தங்கியிருந்து கல்வி கற்ற நிலையில் விடுமுறைக்காக வீட்டிற்கு சென்ற நிலையில் குடும்பத்துடன் சேர்த்து பதினோரு பேர் அவருடைய குடும்பத்திலும் மண்ணிலே புதையுண்ட சோகமான சம்பவம் பதிவாகியிருந்தது.
මේ උදව් කරන්න අයියේ පුළුවන් නම්.
இவ்வாறு கெக்னுகொல்ல தேசிய பாடசாலையில் கல்வி கற்ற மாணவர்கள் இருவர் உட்பட அவர்களுடைய குடும்பமும் உயிரிழந்த சோகமான சம்பவமே பதிவாகியிருந்தது. இவ்வாறான பல குடும்பங்கள் இம்முறை இந்த இயற்கையின் சீற்றம் காரணமாக உயிரிழந்த சம்பவம் இலங்கையின் பல பாகங்களிலும் பதிவாகியிருந்தது. சாய்ந்த மருதிலே ஒரு சிறிய குழந்தை உட்பட மூவர் உயிரிழந்திருந்தனர். அவ்வாறே மலையக பிரதேசத்திலே அக்குர்ணையில் ரம்புக்கெல பிரதேசம், அதே போன்று கண்டியிலே தெல்தோட்ட பிரதேசம், அதே போன்று கம்பொல என பல பிரதேசங்களும் பாதிக்கப்பட்ட நிலையில் குடும்பம் குடும்பமாக கொத்து கொத்தாக உயிரிழந்த சோகங்களை பதிவாகி இருந்தது. என்றாலும் தற்பொழுது எம்மால் முடிந்து ஒரே ஒரு விடயத்தையே நாங்கள் செய்ய முடியும். இவர்களுக்காக இறைவனிடம் பிரார்த்திப்பது, அதே போன்று இவர்களுக்கு எம்மால் முடியுமான உதவிகளை வழங்குவது. இன்றும் குடிநீர் கூட இன்றிய பிரதேசங்கள் இருக்கின்றது. முழுமையாக நிவாரண உதவிகள் பெறப்படாத பல பிரதேசங்கள் இருக்கின்றது. தெல்தோட்ட பிரதேசம் பல பகுதிகளாலும் மூடப்பட்ட நிலையில், பல இன மக்கள் வாழும் பிரதேசமாக இருக்கும் நிலையில் நிவாரண பணிகள் நிவாரண குழுக்களால் கூட சென்று உதவ முடியாத நிலையில் போக்குவரத்து பாதைகள் கூட மூடப்பட்ட நிலையில் காணப்படுகின்றது. எனவே எம்மால் முடியுமான உதவிகளை உடனடியாக இவ்வாறான மக்களுக்கு உடனடியாக வழங்க வேண்டும். மீட்பு பணிகளிலும் நாம் இணைந்து செயற்பட வேண்டும். பல உயிர்களையும் இழந்து அந்த மக்கள் மிக பெரும் சோகத்திலே வாழும் நிலையில் அவர்களுடன் இணைந்து ஒன்றாக சகோதரத்துவத்துடன் அவர்களுக்கான உதவிகளை நாங்கள் செய்ய வேண்டும். அவ்வாறு செய்யும் பொழுது அவர்களை இந்த துயரில் இருந்து மீட்க முடியும். எனவே அன்பு சகோதரர்களே, உங்களால் முடியுமான உதவிகளை உடனடியாக செய்யுங்கள். மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கும் வரை தனியொருவன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள்.